இந்த வீடியோவில் நம்ம OBD2 scanner பற்றி பேச போகிறோம். இந்த ஸ்கேனர் வந்து ரொம்ப குறைவான காஸ்ட்லேயும் கிடைக்கிது, அதிகமான காஸ்ட்லேயும் கிடைக்கிது. இதற்கான cable வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆகுது. cable வாங்கி வாங்கி அக்கப்போர் ஆகுது. இந்த கேபிளை வந்து டைரெக்டாக கனெக்ட் பண்ணுறதை பற்றி தான் பேச போகிறோம். டீட்டெயில்டாக அடுத்த வீடியோ போடுறேன். இது ஒரு ஆரம்பமாக இருக்கட்டும். ஒரு நம்ம வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய நல்ல ஸ்கேனர் இதுக்கு இந்த வீடியோ கூட டேக் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க வாங்கிங்க. ஸ்கேனர் வந்து காரு, டூ வீலர் எல்லாத்துக்கும் ஒன்று தான். உங்களுக்கு cable வந்து நீங்களே செஞ்சுக்கலாங்கிறதுக்கான வீடியோ தான் அது. தொடர்ந்து பாருங்கள்.
இங்கே ஒரு ஜூபிட்டர் BS6 வண்டி பார்த்துட்ருக்கோம். இது ஸ்கேனரில் நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, ஒவ்வொரு வண்டி ஒரு வண்டி தான் வச்சுருக்கோம், அதுக்கு ஒரு ஸ்கேனர் வாங்கணுமா, OBD cable வாங்கணுமான்லாம் கேட்டுட்ருக்காங்க. ஸ்கேனர் வாங்கி தான் ஆகணும். ஸ்கேனர் வந்து டூ வீலர், கார் எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய ஸ்கேனர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்டு 10,000 15,000 இது காருக்கான ஸ்கேனர் ஆகும். ஒரு நீங்கள் டூ வீலர் ஸ்கேனர் வாங்கினா கூட ஒரு 3000 ரூபா வரைக்கும் வரும். சிம்பிளாக இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த OBD2 ஸ்கேனருக்கான பின் அவுட் எடுத்திருக்கேன். பின் அவுட் எடுத்து இந்த வண்டியிலிருந்து வரக்கூடிய சாக்கெட்டில் positive, negative, CAN low, CAN high, key line, K line இந்த 5 ஒயருக்கு மட்டும் பின் அவுட் பண்ணியிருக்கேன். பின் அவுட் பண்ணிவிட்டு வண்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம டார்க் ஆப் மூலம் சார்ட் அவுட் பண்ணி கிளியர் பண்ணிட்டோம். இது ஆன் ஆகுதா அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சாவி ஆன் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் லைட் தெரியுது. டார்க் ஆப்பில் நம்ம கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த OBD இந்த லைன் எரியும், பக்கத்தில் பிசிங்கிற லைன் பச்சை கலரில் எரியும், பச்சையும் ப்ளூலையும் லைட் எரியும். நம்ம ஃபால்ட் அட்டன் பண்ணிட்டோம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணுறதையும் ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். இது ஒரு சிம்பிள் விஷயம். இப்போ நம்ம அதுக்கு ஒவ்வொரு கேபிளுமே பார்த்தீங்கன்னா ஒரு 400-500 ரூபா வருது. இந்த மாதிரி மல்டி கேபிள்லாம் வாங்கி 9 cable 11 கேபிள்னு கண்டாகி போகுது. இதில் ஒரு ஏதோ ஒரு ஒயர் கட்டாகிருக்கு, இது கண்டம். அப்போ இது மாதிரி வாங்கி செய்கிறத விட நம்ம ஒரு சிம்பிளாக யூஸ் பண்ணிக்கலாமோ அப்படிங்கிறதுக்கான ஒரு தகவல் இது.